மாதிரி வித்யா, இந்த குப்பைமேனி துளசிலாம் போட்டு ஒரு மூலிகை எண்ணெய் காய்ச்சினேன் இல்லை, அதை காய்ச்சிட்டேன் இன்றைக்கி.
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா. சரிங்கம்மா.
இந்த உடம்புல லேசாக அரிப்புலாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சரியாக போய்டும் அது தடவுனா.
சரிங்கம்மா.
அது சரியா?
ஓகேங்கம்மா. இப்போ வந்து நம்ம உடம்பு லேசாக அரிக்குதுங்கிறோம் இல்லையா, அதுக்கு எண்ணெய் தயாரிக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த குப்பைமேனி எல்லாம் நம்ம கொல்லையிலே இருந்தது. இந்த இங்கே ஃபுல்லாக மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, வேலி ஓரத்தில் வருங்க கத்திரிக்கன்று இதெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே அப்படி துளசி துளசி நம்ம கிணத்தடியிலே இருக்குது. துளசி, இந்த வேம்பு, இந்த வேப்ப மரம் இருக்குது. இதுலேருந்து வேம்பு பறிச்சாச்சு. இதை மூணையும் ஆஞ்சு க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை அரைச்சிட்டு நம்ம எண்ணெய் தயாரிப்போம். வணக்கம். நம்ம இன்றைக்கி குப்பைமேனி எண்ணெய் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதை எப்படி காய்ச்சறதுன்னு, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய், ஒரு கப்பு குப்பைமேனி, ஒரு கப்பு துளசி, ஒரு கப்பு வேப்பிலை. இந்த மூணு இலையும் வந்து ஒரு சம அளவு. அதுக்கு தேங்காய் எண்ணெய், வீட்டில் ஆடின செக்கு எண்ணெய் வந்து ஒரு லிட்ரு எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சியில் அரைச்சிட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது எது எதுக்கு மருத்துவ குணம் அப்படிங்கிறதும் நான் எண்ணெய் காய்ச்சும் போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க அரைச்சிட்டு எண்ணெய் காய்ச்சறதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த மூணு இலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே பாத்திரத்தில் போட்டு நல்லா அலசிடலாம். அலசிட்டு நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இந்த இப்போ இதை வேப்பிலை போட்டுட்டேன். அடுத்து குப்பைமேனி, அடுத்தது வந்து அடுத்து துளசி, துளசியை போட்டுடலாம். இப்போ அலசிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அலசி சுத்தமாக அலசிட்டு வந்துடுறேன். இந்த மிக்சியில் போட் இப்போ மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் இது பண்ணியிருக்கேன். இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறேன். தண்ணியில் அலசிட்டு இப்போ மறுபடியும் இன்னொரு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அலசி இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிடணும். தண்ணி கம்மியாக ஊற்றி அரைக்கணும். இப்போ இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம வந்து எண்ணெயில் கலந்துட்டு அப்புறம் அடுப்பில் ஏற்றிடலாம். இப்போ அரைச்சது வந்து நம்மளுக்கு ஒன்றரை பவுல் கிடச்சிருக்கு. எண்ணெய் எடுத்து அதில் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி இதை போட்டுடணும். ஏன்னா எண்ணெய் சூடாகி போட்டால் இதுக்கு வெடிக்கும், ஈரமாக இருக்கு இல்லையா, அதனால் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து போட்டுடலாம். நம்ம இப்போ இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வந்து நம்ம இப்போ அரைச்சிருக்கோம் இல்லையா, இதை ஊற்றிடலாம். இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா இதில் சுத்தமாக வலித்து போட்டுட்டேன். இப்போ இதை கலந்துக்கிட்டே இருந்துட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிடுவோம். இதை கலந்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா எண்ணெயும் இந்த இதுவும் சேர்ந்துடும். இப்போ தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, எண்ணெய் சூடாக சூடாக ஒன்றா கலந்துரும். இப்போ பாருங்கள், இப்போயே பாருங்கள், தண்ணி இருக்கிறதுனால சேராமல் இருக்குது. இப்போ தண்ணியெல்லாம் ஆவி ஆயிடுச்சுன்னா அப்படியே சேர்ந்துரும். இது வந்து தோல் சம்மந்தப்பட்ட இந்த நம்ம அரிப்பு இருக்கு இல்லையா, அரிப்புக்கு, இந்த சொரியாசிஸ்க்கு, இதுக்கெல்லாமே இதில் வந்து மஞ்சளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆன்டிபயோட்டிக் தான் நல்லது. ஆனால் நான் போடல. ஏன்னா சில டைம் வந்து போட்டிருக்கும்போது ஜென்ஸு இந்த மாதிரிலாம் போடும்போது அவங்களுக்கெல்லாம் மஞ்சளாக இருக்கும். லேடிஸ்க்கு பரவாயில்ல, ஜென்ஸ் இந்த கையில் இந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா மஞ்சள் ஏறிடும். அதுக்காக நான் போடல. இது மட்டுமே போதும். இது நல்லா கேட்கும். சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் லைட்டாக அந்த இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும் பாடியில், அதுக்கெல்லாமே வந்து அரிப்பு இருக்கும் சுகர் இருக்கவங்களுக்கு. அதை இதை தடவுனாலே நல்லா கேட்கும். இது ரெகுலராகவே நாங்கள் இது பண்ணிட்டு தான் இருப்போம் வீட்டு யூஸ்க்கு. ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக இதாகி இது ஃபுல்லாகவே ப்ரௌன், இந்த க்ரீன் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆயிரும். ஆயிலும் நல்லா ப்ரௌன் ஆகிடும் பாருங்கள். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் பாருங்கள், இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்து இப்படியே கொதிக்கணும். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது வந்து ஒன் ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் செய்யணும் நம்ம. அப்பப்போ நம்ம இந்த இது இது சேஞ்ச் ஆகும்போது காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு மாறுதல் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் பாருங்கள், பச்சை கலர் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா டிஃப்ரென்ஸு? நல்லா கலந்துருச்சு. இந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிடும். இந்த குப்பைமேனி வந்து அரிப்புக்கு தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்குமே நல்லது. அப்புறம் இது வந்து இந்த மூட்டு வலிக்கும் போடலாம், நல்லாயிருக்கும். மூட்டு வலி இல்லை காயம் ஆயிடுச்சு அதுக்கு லைட்டாக போடலாம். அடுத்து குப்பைமேனியை வந்து அரைச்சி சாறு எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்தா வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் வெளில வந்துரும்பாங்க. குப்பைமேனி வேப்பிலையும் அரைச்சி கொடுத்தாங்கன்னா வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் வெளில வந்துடும். அதுக்கும் குப்பைமேனி யூஸு. குப்பைமேனி வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது, ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஆனாலும் பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள், நல்லா இதே மாதிரி இருக்கணும் பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது.
நல்லா இந்த துளசி, வேப்பிலை, குப்பைமேனியோட வாசம் நல்லா வருது. ஆனால் இதை நீங்கள் கையை விடாமல் கி அடிக்கடி கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா இது கீழே போய் அப்படியே செட் ஆகி பிடிச்சிக்கும், அடி பிடிச்சிக்கும், அப்புறம் எண்ணெயோட பதமே போயிடும். நம்ம இதை வந்து நல்லா அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா இதை நம்ம பதம் பார்க்குறோன்னா ஒன்றும் இல்லை, இந்த எண்ணெய் எடுத்து இப்படி கையில் தடவி பார்த்தோன்னு வைங்களேன், சுடவும் இல்லை, தண்ணி தெரியுது பாருங்கள், அப்படி சில்னஸ் தண்ணி தெரியுது. அதனால் இன்னும் நேரம் இருக்கணும். அப்போயே ரொம்ப தண்ணியாக இருந்த லிக்விடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கு பாருங்கள். என்னென்னா தண்ணி ஆவி ஆகிட்டுருக்கு. நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணி ஆவியாகி இது பாருங்கள் கெட்டியாகுது. இப்போ என்ன ஆகும்னா இந்த இது ஃபுல்லாக சக்கை ஃபுல்லாக வந்து நல்லா ப்ரௌன் ஆகி எண்ணெய் தெளிஞ்சிரும், அந்த மாதிரி வந்துடும். பார்த்திங்கன்னா தண்ணி ஆவியாக ஆவியாக நம்மளுக்கு வந்து கெட்டிப்படுது. வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. எண்ணெய் பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கருப்பும் ஆயிடுச்சு, எண்ணெய் தெளிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். அப்போயே பார்த்திங்கன்னா நல்லா எடுத்தோன்னே குழம்பெல்லாம் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் அந்தளவுக்கு வரல, நல்லா சுடுது. அப்போயே நல்லா தொட்டோம். இப்போ பாருங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. அப்போயே நல்லா தண்ணியாக இருந்துச்சு, இப்போ தண்ணியெல்லாம் தெரியல. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா இங்கே இருந்தது எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ எவ்வளோ தூரத்துக்கு ஃபுல்லாக வந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த அரைச்ச விழுதெல்லாம் பாருங்கள் அப்படியே கொர கொரப்பாக மணல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். வெந்து போய் கலரும் மாறிடுச்சு, எண்ணெய் மேலே வந்துருச்சு. அவ்வளோதான் பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆறணுன்னு வடிகட்டிக்கலாம். அது வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடக்கூடாது. மூடி போட்டு மூடினா அந்த வேர்வை தண்ணி இதாகிடும், இதில் வழிஞ்சு மறுபடியும் இதாகும். இப்படி கொஞ்சம் நேரம் ஆறுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நல்லா ஆறணுன்னு மூடிக்கலாம். நான் வடிகட்டும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வாசமாகவும் இருக்குது. எண்ணெய் பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு நல்லா எண்ணெய் இதாக இருக்குது. இதில் இந்த கீரைகளோட இதெல்லாம் வெந்து போய் அப்படியே இதாக இருக்குது பாருங்கள். இப்படி வச்சாலே பாருங்கள் சுத்தமாக அப்படியே எண்ணெய் வடிஞ்சோன்னே எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் பதம். எண்ணெயும் மேலே தெளிவாக வந்துருச்சு. இந்த சக்கையும் தனியாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா துணியை வச்சு புழிஞ்சிட்டோன்னா சுத்தமாக வடிஞ்சிரும் நம்மளுக்கு. கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஆயிருக்குது செய்ய.
இப்போ இந்த சல்லடை மாதிரி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அப்படியே எடுத்து வடிச்சிடலாம். அப்படியே எண்ணெய் இப்படியே எடுத்து ஊற்றிடலாம். வடிச்சிட்டு அப்புறம் துணியில் வடிச்சுக்கணும். இன்னொரு இது நான் மேலால் எடுக்கிறேன், அதனால் அப்படி வருது. நல்லா இப்படி இதாக எடுத்துட்டேன்னா அப்படி நிற்கும். நல்லா வாசமாக இருக்குது. நான் இதை ஃபுல்லாக போட்டு எடுத்து வடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக எடுத்து போட்டாச்சு. அப்படியே வடிஞ்சிட்ருக்கு. வடியட்டும். நல்லா அமுத்தி விட்டுட்டு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஃபுல்லாக எடுத்துட்டேன். என்ன இதாக இருக்குது, பெரிய பாத்திரத்தில் இருக்கனால ஒரு அரை லிட்டர் எண்ணெய் தான் தேரும். ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம், அரை லிட்டர் எண்ணெய் தான் தேரும், அதுக்கு மேலே தேராது. நான் இது ஃபுல்லாக வடிஞ்சிரும். இப்படியே வச்சுருவேன். வச்சோன்னே இது ஃபுல்லாக வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் இது ஏர் இந்த இதில் வந்து காற்றோட்டத்தில் ஆவியும் ஆகிடும். உங்களுக்கு சூடு இருக்கிறதும் ஆவி ஆகிடும். நான் வந்து எல்லாம் ஃபுல்லாக வடிஞ்சோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நான் அப்படியே எடுத்திருக்கேன். பெரிய பாத்திரங்கனால கீழே இருக்க மாதிரி இருக்குது. இது ஒரு அரை லிட்ரு எண்ணெய் தேறி இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக எண்ணெய் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது ஆறணும். ஆறணுன்னா பாட்டிலில் காமிக்கிறேன். சூடு இருக்குது இன்னும். ஆறணுன்னா நான் பாட்டிலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அது வரைக்கும் இது இப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இதில் வடிகட்டிடலாம். இப்போ வடிகட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். செகண்ட் ஃபில்ட்ரேஷன் இது. நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பாட்டிலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை அப்படியே இந்த பாட்டிலில் அரை லிட்டர் பாட்டிலு இது வந்து இந்த பாட்டிலில் நான் ஊற்றிட்டு காமிக்கிறேன்.
ஒரு லிட்டர் எண்ணெய் கரெக்டாக அரை லிட்டர் எண்ணெய் தான் கிடச்சிருக்கு. அவ்வளோதான் வரும். பார்த்திங்கன்னா இது ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருந்தோம், இப்போ அரை லிட்டர் எண்ணெய் இருக்குது. அவ்வளோ எஃபெக்டிவ் இது. இது வந்து இந்த பாட்டில் வந்து நாங்கள் எண்ணெய் இதெல்லாம் சேல்க்காக இது பண்ணுறது தான். யாருக்கா வேணும்னா சொல்லுங்கள். இந்த மேலே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த எண்ணெய் நாங்கள் சென்ட் பண்ணுறோம், கொரியர் பண்ணுறோம். ரொம்ப நல்லது அரிப்புக்கெல்லாம். உடம்பு அரிப்பாக இருக்கிறது, நமைச்சலாக இருக்கிறது, சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உடம்பு அரிக்கும், பாதம் எரியும், அதுக்கெல்லாம் இது போடலாம், ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்போ வேணாலும் இந்த மேலே இருக்க டிஎம் இந்த நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் கொரியர் பண்ணுறோம். இந்த எண்ணெய் வந்து படர்தாமரை, சொறி, சிரங்கு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, சொரிஞ்சிட்டே இருக்காங்க, சொரியாசிஸ்ஸு, அரிப்பு இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் உள்ள எல்லாருக்குமே எல்லா விதமான ஸ்கின் டிசீஸ்க்கும் இந்த எண்ணெய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து தலைக்கு மட்டும் போட முடியாது, ஏன்னா குப்பைமேனி வந்து ஒரு ஹேர் ரிமூவர் மாதிரி. அதனால் மற்றபடி எல்லா இதுக்கும் போடலாம், ரொம்ப நல்லா கேட்கும் இது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.